வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
தோழர், உங்களுடைய இந்த ஒரு கிராமத்து ராஜா இந்த நூல் வெளி வந்து கொஞ்சம் நல்லா போய்கிட்டு இருக்கு. இப்போ இளையராஜாவுடைய வாழ்க்கையை ஒரு நாவலாக எழுதணுங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு எப்படி ஏற்பட்டுச்சு? அதை பற்றி சொல்லுங்கள்.
இளையராஜா வந்து இப்போ எனக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு என்னன்னா, அந்த இசை தொடர்பான பாடல்களோடு ஒரு சாதாரண ரசிகன மாதிரி தான் நான் இளையராஜாவுக்கும் இருக்கேன்.
ம்.
ஆனால் எனக்கு ஏன் இந்த புத்தகத்தை எழுதணுன்னு ஒரு எண்ணம் வந்ததுன்னா, என்னுடைய பதிப்பாளர் தங்கதாசன்ட்டு ஒருத்தர் இருக்கார். ஒரு என்னுடைய புத்தகத்தை வந்து அதிகமாக பதிப்பிச்சவர் அவர் தான். அவர் வந்து இந்த மறைக்கப்பட்ட கலைஞர்கள், எழுத்தாளர்கள், தலைவர்கள் இவங்களை குறிச்செல்லாம் நீங்கள் ஒரு 32 பக்கத்தில் வந்து புத்தகம் எழுதலாமே அப்படின்ற மாதிரி ஒரு விதையை தூவிட்டார்.
ம்.
அது தொடர்பாக வந்து தலைவர் ஜீவாவை பற்றியும், பண்டிதர் அயோத்திதாசரை பற்றியும், சிந்தனை சிற்பி சிங்காரவேலரை குறித்தும், ஐயா வைகுண்டரை குறித்தும்லாம் வந்து நான் புத்தகம் எழுதினேன்.
ம். ஓ.
அந்த வரிசையில் வந்து யாரை எழுதணுங்கிற போது tamil ஒலி ஞாபகத்தில் வந்தார். அதை தொடர்ந்து பாவலர் வரதராஜன் ஞாபகத்தில் வந்தார். ஆனால் tamil ஒலியெல்லாம் குறிப்பு எழுதி வச்சுட்டேன்.
ம்.
பாவலர் வரதராஜனுடைய வாழ்க்கை வரலாறை திரட்டும் போது வரலாறு வந்து ஒரு 15 பக்கம் தான் இருக்குது.
ம்.
அதிகமான தகவல் இல்லைல்ல. ஆனால் தகவல் இருக்கும், இன்னும் நமக்கு வந்து கிடைக்கல, இன்னும் தேடணும் நம்ம அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது எனக்கு.
ம்.
அப்படி இருந்தாலும் கூட இளையராஜாவுடைய அண்ணன் அப்படின்போது பாவலர் வரதராஜன் வந்து அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் தெரியல. அவர் ஒரு கம்யூனிஸ்ட் பாவலர்.
ம்.
ரொம்ப இறங்கி பார்க்கும்போது கம்யூனிஸ்ட்டு வந்து அவருடைய புகழை வந்து மறைச்சிடுச்சோன்ற ஒரு எண்ணம் ஒன்று எனக்கு ஏற்பட்டுச்சு. ஏன்னா அவருடைய ஸ்டோரி மூலமாக, அவருடைய கதை மூலமாக அது தெரிய வருது.
ம்.
பாவலர் வரதராஜனை குறித்து கண்டிப்பாக வந்து நம்ம எழுதியாகணுங்கிற எண்ணம் வரும்போது கண்டிப்பாக வந்து தனித்த ஒரு நூலாக வந்து எழுத முடியாது.
ம்.
ஏன்னா அதற்கான பக்கங்கள் வந்து விஷயங்கள் வந்து கம்மி. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, அந்த நேரத்தில் தான் இளையராஜா ஞாபகம் வந்தார் எனக்கு.
ம்.
ஏன் நம்ம இளையராஜா வாழ்க்கை வரலாறோடு பாவலர் வரதராஜனை இணைச்சி கதையோடு கதையாக ஏன் சேர்த்து வெளியிடக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் வந்து எனக்கு ஏற்பட்டுச்சு.
ம். ம்.
அதே நேரத்தில் இளையராஜா வந்து அறிகின்றவர்கள் பாவலர் வரதராஜனையும் அறிந்து கொள்வார்கள் அவருடைய அண்ணங்கிறதுனால அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டுச்சு.
ம். ம். ம்.
இளையராஜா வாழ்க்கை வரலாறோடு நான் பாவலர் வரதராஜன் வாழ்க்கை வரலாறை இணைச்சி ஒரு கதை வடிவில் அது வெளியிட்டேன்.
ம்.
ரொம்ப எல்லோருமே வந்து பாராட்டும்படியாக இருந்தது. நிறைய பேர் வந்து கைபேசி மூலமாகவும் நேர்முகமாகவும் பாராட்டி நிறைய பேர் சொன்னாங்க.
ம்.
மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்குது.
ம்.
பாவலர் வரதராஜன் என்பவர் தனி மனிதனாக வந்து கம்யூனிஸ்டில் இணைந்து பாடுபடவில்லை.
அவர் வந்து குடும்பத்தையும் கம்யூனிஸ்டில் இணைத்தவர். குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் மிக அர்ப்பணிப்பு தன்மையோடு கம்யூனிஸ்ட் கட்சியில் பணியாற்றினார்கள் என்பதற்கு மாயாண்டி பாரதி, மதுரை மாவட்ட கம்யூனிஸ்ட் தலைவர் மாயாண்டி பாரதியே ஒரு சாட்சி. ஏன்னா மாயாண்டி பாரதி வந்து அவர்கள் வந்து வியந்து எழுதுகிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் வந்து உயிர்ப்பு தன்மையோடு மிக தியாக உணர்வோடு செயல்படுகிறார்கள். அப்படி என்று அந்த கட்சி வந்து இந்த அளவுக்கு வளர்ந்திருப்பதற்கு காரணம் பாவலர் வரதராஜனுடைய கலை பயணமே காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த மாயாண்டி பாரதி யாருன்னா, பாவலர் வரதராஜன் கம்யூனிஸ்டில் இணைந்து பிரச்சார பாடல்களை மேற்கொள்வதற்கு, அவருடைய கலை பயணத்தை மேற்கொள்வதற்கு மிக காரணமாக இருந்தவர். அவருடைய திறமை அறிந்து கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைத்து மேடை பாடகராக உலவ விட்டவர் அந்த மாயாண்டி பாரதி தான். அவரே வந்து பல இடங்களில் வந்து இவரை பற்றி சொல்லியிருக்கார். அத்தகையவர் கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு சிலர் அவரை பார்த்து பொறாமைப்பட்டார்கள். ஏனென்றால் கம்யூனிஸ்ட் கட்சி அங்கே ஒரு இடைத்தேர்தல் நடத்துகிறது.
சொல்லியிருக்கீங்க தேவிக்குளத்தில், பீர்மேடு தேவிக்குளம், கேரளாவில்.
தேவி பீர்மேடு தேவிகுளம் ஒரு, ஆமாம், கேரளாவில் அது வந்து தமிழர்கள் வாழுகின்ற ஒரு பகுதி.
ஆமாம் ஆமாம். ம்.
அங்கே ஒரு இடைத்தேர்தல் நடக்குது.
இடைத்தேர்தல். ம்.
அந்த இடைத்தேர்தலில் முதலமைச்சர் EMS Namboodiripad அவர்கள் ஒரு நிபந்தனைகளோடு அந்த இடைத்தேர்தலை சந்திக்கிறார்.
ம்.
என்ன காரணம்னா, அவர் முதலமைச்சராக இருக்கிறாரு. ஆனால் அந்த இடைத்தேர்தலில் வேட்பாளராக நிற்பவர்கள் வெற்றி பெற்றால்தான் அவர் முதலமைச்சராக நீடிக்க முடியும் என்கிற ஒரு நிலை அங்கே இருக்கிறது. ஆனாலும் கூட சில நிபந்தனைகளோடு அவர் அந்த இடைத்தேர்தலை மேற்கொள்கிறார். அது என்ன நிபந்தனை என்றால், எங்களுடைய அமைச்சர்கள் யாரும் பிரச்சாரம் செய்ய வரமாட்டார்கள், நான் பிரச்சாரம் செய்ய வரமாட்டேன். இந்த நிலையில் வெற்றி பெற்றால் நான் உளப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வேன். ஆகவே பாவலர் வரதராஜன் பிரச்சாரம் செய்யட்டும், ஆனால் அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ நானோ இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ள மாட்டேன். வெற்றி பெற்றால் மகிழ்ச்சி, வெற்றி பெறவில்லை என்றாலும் அதற்காக கவலைப்பட போவதில்லை என்ற ரீதியில் அவர் ஒரு அறிக்கையை விடுகிறார். அந்த நிலையில்தான் மாயாண்டி பாரதி அவர்கள் அங்குள்ள கம்யூனிஸ்ட் தொண்டர்கள் இவருடைய செல்வாக்கை அறிந்து, இவருடைய பாடும் திறமையை அறிந்து, மக்களுடைய பிரச்சனைகளை அவர் தெரிந்து கொண்டு அதன் மேல் பாடல்களை புனைந்து அவர் பாடுகின்ற விதத்தை அறிந்து அங்கே அவரை மட்டுமே ஒரு பிரச்சார பாடகராக களத்தில் விட்டார்கள். அவரால் மட்டுமே வெற்றி பெறக்கூடிய நிலை அந்த பிரச்சாரத்தில் காங்கிரஸ்காரர்கள் தெரிந்து கொண்டார்கள். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், எந்த இடத்திலும் எந்த இந்தியாவில் எங்கும் இப்படி நடந்திருக்காது. ஒரு பிரச்சார பாடகர், ஒரு மேடை பாடகர், மக்கள் பாடகர் தேர்தல் பிரச்சாரம் செய்வதாலேயே ஒரு தொகுதி வெற்றி பெறுகிறது என்றால்
ம்.
இது எங்கும் பரப்பப்படவில்லை, இந்த செய்தி எங்கேயும் பரப்பப்படவில்லை. இதற்கு பின்பு நான் கூறுகிறேன். இவர் பாடுகிறார். அங்கே இரட்டை காளை மாட்டு காங்கிரஸ் அப்போ இரட்டை காளை மாட்டு சின்னம், அந்த இரட்டை காளை மாடு சின்னத்தை குறித்து இவர் ஒரு பாடல் எழுதி பாடுகிறார். அந்த பாடல் பாடுகிறார். அந்த பாடலை மக்களெல்லாம் பாடுகிறார்கள். வேலை செய்து கொண்டே, வேலை செய்கின்ற இடத்திலெல்லாம் பாடிக்கொண்டே வேலை செய்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் அந்த பாடலை தான் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ்காரர்கள் இதை பார்த்து பயம் வந்து விட்டது. கண்டிப்பாக இந்த பாடலை பாவலர் வரதராஜன் தொடர்ந்து பாடினால் நாம் தோற்று விடுவோம் என்று அவர்கள் அச்சப்படுகிறார்கள். அதனால் அவர்கள், நான் 5000 கொடுக்கிறேன், அந்த பாடலை மட்டும் பாட வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்று தூது விடுகிறார்கள். அதற்கு பாவலர் வரதராஜன் மசியவில்லை, அதை அலட்சியப்படுத்துகிறார். அந்த தூது போன அந்த குழு வந்து சொல்கிறது. அடுத்ததாக திட்டம் போடுகிறார்கள். பாருங்கள், எவ்வளவு பெரிய ஆச்சரியமான செய்தி பாருங்கள். ஒரு பிரச்சார பாடகனை மடக்க வேண்டும், வெற்றியை தடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் போட்ட திட்டங்கள். அன்றைய காங்கிரஸ்காரர்கள், மகாத்மா காந்தி அவர்களுடைய அகிம்சை வழி வந்தவர்கள் மறுபடியும் திட்டம் தீட்டுகிறார்கள். சரி, நாம் 5000 கொடுத்து விடுகிறோம், அதற்கு அவன் மசியவில்லை. மாதம் மாதம் 5000 கொடுக்கும் மாதிரியான ஒரு வாய்ப்பை தேடி தந்தால், ஒரு வேலையை தேடி தந்தால் அவன் சம்மதம் சொல்லிவிடுவானோ என்று திட்டம் தீட்டுகிறார்கள். ஒரு பெரிய தேயிலை தோட்டத்தில் உன் படிப்புக்கேற்ற வகையில் ஒரு வேலை வாங்கி தருகிறோம், மாதம் 5000 தருவார்கள், அப்போது நீ கம்யூனிஸ்ட் கட்சியில் விட்டு விலகிவிட வேண்டும் என்று சொல்ல சொல்லி தூது அனுப்பினார்கள். அதற்கும் பாவலர் வரதராஜன் மசியவில்லை. அவர்களுக்கு வேறு வழி தெரியவில்லை. உடனே அவரை கடத்தி விட்டார்கள். கடத்தி யாருக்கும் தெரியாத ஒரு இடத்தில் அவரை கொண்டு போய் சிறையில் அடைப்பது போல் அடைத்து விட்டார்கள். யாருக்கும் தெரியவில்லை. கம்யூனிஸ்ட் கட்சியை விட்டு விலகிவிடு என்று அவரை மிரட்டி கையெழுத்து வாங்கிவிட்டார்கள். அவரும் வேறு வழி இல்லாமல் கையெழுத்து போட்டுவிட்டு நாம் இங்கிருந்து தப்பித்து விட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் அவர்களை ஏமாற்றுவதற்காக கையெழுத்தும் போட்டு கொடுத்தார். ஆனால் காங்கிரஸ் தொண்டர்கள் அந்த பாவலர் வரதராஜன் கம்யூனிஸ்ட் கட்சியை விட்டு நான் விலகிவிடுகிறேன் என்று கையொப்பமிட்ட அந்த காகிதத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தார்கள். பாவலர் வரதராஜனே கம்யூனிஸ்ட் கட்சியை விட்டு நீங்கிவிட்டார், இதோ பாருங்கள் அவர் எழுதிய சீட்டு, எழுதி கொடுத்த சீட்டு என்று பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அப்போதுதான் தொண்டர்கள், கம்யூனிஸ்ட் தொண்டர்கள் கொதித்தார்கள். இவர்கள் பாவலர் வரதராஜன் மசியவில்லை என்பதற்காக அவரை அடித்து மிரட்டி இந்த கையெழுத்து வாங்கியிருக்கிறார்கள் என்று கருதிய கம்யூனிஸ்ட் தொண்டர்கள் அவர் இருக்கிற இடம் தேடி அலைந்தார்கள். அப்போது கம்யூனிஸ்ட் தொண்டர்களுக்கும் காங்கிரஸ்காரர்களுக்கும் கைகலப்பே நடந்தது. பின்பு பாவலர் வரதராஜன் எங்கே சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு அந்த இடத்துக்கு விரைந்து ஓடினார்கள். ஓடுவதற்கு முன்பாகவே அந்த கம்யூனிஸ்ட் தொண்டர்கள் அங்கே சென்று அவரை கைப்பற்றுவதற்கு, அவரை பிடிப்பதற்கு முன்பாக, அவரை காப்பாற்றுவதற்கு முன்பாகவே பாவலர் வரதராஜன் காங்கிரஸ் தொண்டர்களின் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு அவர் தப்பித்து விட்டார். தப்பித்து வந்த பாவலர் வரதராஜன் அவர்கள் முன்பை விட மிக வேகமாக பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்து விட்டார். அவர்கள் எந்த பாடலுக்கு தடை போட்டார்களோ அந்த கண்ணம்மா பாட்டையும் அவர் மிக அதிகமாக பாடி அந்த தேர்தலில் ஓயாமல் பிரச்சாரம் செய்து வெற்றியை தேடி தந்தார். இந்த வெற்றி பாவலர் வரதராஜன் அவர்களால் கிடைத்தது என்பதை அறிந்த கம்யூனிஸ்ட் தொண்டர்கள் எல்லாம் பெரிய தலைவர்களுக்கெல்லாம் இந்த தகவலை தெரிவித்தார்கள். அந்த வகையில் EMS Namboodiripad, அதாவது அன்றைய முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த தகவல் போனது. இந்த வெற்றி விழாவை கொண்டாட வேண்டும் என்பதற்காக அங்கே ஒரு பொதுக்கூட்டம், ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினார்கள். மிகப்பெரிய பொதுக்கூட்டம் அது. அந்த கூட்டத்தில் 50,000 தொண்டர்கள் கலந்து கொண்டதாக குறிப்பிடுகிறார்கள். அந்த பொதுக்கூட்டத்தில் EMS Namboodiripad அவர்கள் மேடை ஏறி, இங்கே யார் பாவலர் வரதராஜன் என்று கேட்டிருக்கிறார். அப்போது இவர்தான் பாவலர் வரதராஜன் என்று தொண்டர்கள் காட்ட, அவரை வர சொல்லுங்கள் மேடையில் என்று சொல்லியிருக்கிறார். அப்போது பாவலர் வரதராஜனை மேடையில் அழைத்து வந்து விட்டார்கள். அப்போது EMS Namboodiripad அவர்கள், இந்த வெற்றி பாவலர் வரதராஜன் அவர்கள் தந்த வெற்றி, ஆகவே இது எனக்கு போடுகின்ற மாலை அல்ல, இது அவருக்கு போடுகின்ற மாலை என்று தனக்கு போட வந்த அந்த ரோஜா மாலையை வாங்கி அவருக்கு அறிவித்து அவருடைய வெற்றிக்கு நன்றியை தெரிவிக்கும் வண்ணமாக பாவலர் வரதராஜன் அவர்களை பாராட்டினார். மக்களெல்லாம் அதை கைத்தட்டி ரசித்தார்கள், ஆனந்தப்பட்டார்கள். அப்போது கங்கை அமரன் ஐயா அவர்களும் இசைஞானி இளையராஜா அவர்களும் அவருடைய தாயார் சின்னத்தாயம்மா அவர்களும் அந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்தார்கள். இப்படியாக இருந்த போதிலும் கம்யூனிஸ்ட் கட்சியில் மிகப்பெரிய ஒரு தீவிரவாதியாக எல்லா வகையிலும் செயல்பட்ட பாவலர் வரதராஜன் அவர்கள் எப்படி கம்யூனிஸ்ட் கட்சியில் வீழ்த்தப்பட்டார்? ஏன் கம்யூனிஸ்ட் கட்சி அவரை தூக்கி கொண்டாடவில்லை? மற்றவர்களை கொண்டாடியது போல், ஐயா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை கொண்டாடியது போல், மற்றுமுள்ள கலைஞர்களை கொண்டாடியது போல் ஏன் இவரை கொண்டாடவில்லை என்கிற அந்த ஒரு செய்தி அதன் பிறகுதான் ஏற்படுகிறது. என்னவென்றால், எப்போதும் ஒரு உளவியல் நம்மிடையே உண்டு. அண்ணன் ஒரு வீடு வாங்கினால் தம்பி சந்தோஷப்படுவான், தம்பி ஒரு வீடு வாங்கினால் அண்ணன் சந்தோஷப்படுவான், அண்ணன் 2 வீடு வாங்கினால் சந்தோஷப்படுவான், 3 வீடு 4 வீடு வாங்கினால் தம்பியை பார்த்து அண்ணனே பொறாமைப்படுவான். இது இயல்பு. அதுபோல்தான் மகிழ்ச்சி அடைந்த பாவலர் வரதராஜன் அவர்களுடைய முன்னேற்றத்தில் தொண்டில் மகிழ்ச்சி அடைந்த அன்றைய கம்யூனிஸ்ட் தொண்டர்கள் ஒரு சிலர் அதன் பிறகு அவர் மீது பொறாமை கொள்ள நினைத்தார்கள். அதுக்கு காரணம் என்னவாக இருக்கும்? எப்போதும் இந்திய சமூகத்தில் ஒரு சாதிய பொறாமை தலை தூக்கும். அத்தகைய சாதிய பொறாமை ஒரு சிலருக்கு அன்றைக்கு தலை தூக்கியதால் தான் பாவலர் வரதராஜன் அவர்கள் வீழ்த்தப்பட்டார் என்பதாக சில நண்பர்கள், சில தோழர்கள் இன்றும் கூறுகிறார்கள். அதனை சில எழுத்தாளர்களும் பதிவு செய்திருக்கிறார்கள். இங்கே நானும் பதிவு செய்கிறேன். ஆகவே பாவலர் வரதராஜன் முழுமையாக ஒரு கம்யூனிஸ்ட் தியாகியாகவே வாழ்ந்து உயிர் நீத்தார் என்பதுதான் கம்யூனிஸ்ட் தொண்டர்கள், தலைவர்கள், எழுத்தாளர்கள் சொல்கிற மிகப்பெரிய உண்மையாக இருக்கிறது.
இளையராஜா, கங்கை அமரன், பாஸ்கர் இவங்க எல்லாமே பாவலர் கூட பயணம் பண்ணி தான் பல கிராமங்களுக்கு போய் தான் அந்த மக்களுடைய இசையை கேட்டு, அவருடைய இசையை கேட்டு தான் இவங்களுக்கு அந்த இசை வந்து ஞானம் வந்து உருவாகி இருக்கும். அதுதான் இயல்பான விஷயம். அறிவியல் அடிப்படையில் தான் உண்மை. ஆனால் இளையராஜா பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல இது வந்து என்னுடைய இசை ஞானம் வந்து இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு எழுத்தாளரா நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க?
அது இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து இறைவனால் கொடுக்கப்பட்ட வரம் இந்த இசை என்று அவர் சொல்றது வந்து அவருடைய நம்பிக்கை. ஆனால் நம்பிக்கை என்பது பெரும்பாலும் உண்மை அல்ல என்பதையும் நாம் ஞாபகத்தில் கொள்ள வேண்டும். அதாவது பாவலர் வரதராஜன் அவர்கள் போட்ட அஸ்திவாரத்தில் தான் நாங்கள் இந்த மாளிகையை கட்டி எழுப்பியிருக்கிறோம் என்று கலைப்பேரரசர் கங்கை அமரன் அவர்கள் ஒரு நூலில் எழுத்தின் மூலமாக வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். அது மாதிரி பல மேடைகளில் இசைஞானி இளையராஜா அவர்களும் வந்து நன்றி விசுவாசத்தோடு மறைக்காமல் சொல்லியிருக்கிறார். ஒரு சில நேரங்களில் இது இறைவன் கொடுத்த கொடை என்று இசைஞானி இளையராஜா அவர்கள் கூறுவதாலேயே பாவலர் வரதராஜன் எந்த அளவும் பங்களிப்பு இவர்கள் வாழ்க்கையில் செய்யவில்லை என்று ஆகிவிடாது. இன்றைக்கு இசையமைக்கக்கூடிய ஒரு திறமைமிக்க ஒரு மனிதராக இசைஞானி இளையராஜா இருப்பதற்கு என்ன காரணம் என்றால், அவர் 20 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் தன் அண்ணனோடு பயணித்த அந்த பயிற்சி தான். ஆகவே இளையராஜாவின், அதாவது பாவலர் வரதராஜன் அவர்களுடைய சகோதரர்கள் எந்த நேரத்திலும் தன் அண்ணன் பாவலர் வரதராஜனை மறக்கவில்லை என்பதை தன் வாழ்நாள் முழுக்க சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பாவலர் வரதராஜன் இலக்கிய பேரவை என்று ஒரு அமைப்பை தொடங்கியிருக்கிறார்கள். அதில் மிக சிறந்த எழுத்தாளர்களுக்கு ஆண்டுதோறும் 1 லட்சம் ரூபாய் விருது வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
ஆனா கடைசி காலத்துல அவர் திமுகவுக்கு போவதற்கான இந்த மன நெருக்கடிக்கான காரணம் என்ன? ஏன்னா அவர் கட்சிக்காகவே 22 ஏக்கர் நிலத்தை வந்து வித்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவருடைய தங்கைக்கெல்லாம் கூட திருமணத்தின் பொழுது அரிவாள் சுத்தியல சின்னமா செஞ்சு தாலியை அணிவிச்சிருக்கிறாரு. அவங்க பையனுக்கு தங்கை பையனுக்கு கூட ஜீவதுரை அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாரு. இந்த அளவுக்கு ஒரு தீவிரமான பற்றோடு இருந்தவர் என்ன காரணத்துக்காக திமுகவுக்கு போனார்? வெறுமனே அவர் அந்த கைது, அது போது கட்சிக்காரர்களை வந்து உடல்நிலை துணை நிற்கல அப்படிங்கிற வெறுப்பா, இல்லை வேற ஏதாவது காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது அதன் பிறகான செய்தி என்று தான் கருதுகிறேன். திருச்சி கலெக்டருக்கு இவர் கொலை மிரட்டல் விட்டார் என்ற ஒரு தகவல் அதன் பிறகே ஏற்படுகிறது.
ஓ,
அதன் பிறகு ஏற்பட்ட அந்த கொலை மிரட்டல் வந்து இவர்தான் விட்டார் என்று கருதி அவரை வீட்டில் வந்து பண்ணைப்புறத்தில் வந்து காவலர்கள் கைது செய்து அழைத்து கொண்டு போகிறார்கள். அங்கே இயற்கை உபாதைகளுக்கு கூட வசதி இல்லாத ஒரு இடத்தில் அவரை சிறைப்பிடித்து அடைத்து வைத்திருந்தார்கள். அதனை கேள்விப்பட்ட எந்த கம்யூனிஸ்ட் தொண்டர்களும் அன்றைக்கு அவரை போய் பார்க்கவில்லை. எந்த கம்யூனிஸ்ட் தொண்டர்களும், கம்யூனிஸ்ட் தொண்டர்களே நல்லவர்கள் கெட்டவர்கள் ஒரு சிலர் இருக்கலாம், ஆனால் நல்லவர்கள் கூட போயிட்டு பார்க்கல என்பது மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது.
இல்லை இதுல ம்
அதனை அறிந்த சின்னத்தாயம்மாள் உடனே சென்னையில் இருக்கிற, அப்போது சென்னைக்கு வந்து வாய்ப்பை தேடுவதற்காக, சென்னையில் பிழைக்க வேண்டும் என்பதற்காக அன்றைய ராஜா என்று அழைக்கப்படுகின்ற இசைஞானி இளையராஜா அவர்களும் அமர் என்று அழைக்கப்படுகின்ற ஐயா கங்கை அமரன் அவர்களும் சென்னைக்கு வந்து விட்டார்கள். அப்போது ஒரு கடிதத்தின் மூலமாக சின்னத்தாயம்மாள் தெரிவிக்கிறார், அவர்கள் வந்து பணம் செலவிட்டு தன்னுடைய அண்ணனை மீட்கிறார்கள்.
ம்
இன்னும் விரிவாக சொல்ல போனால் அவர்கள் வந்து கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எல்லாம் அணுகுகிறார்கள்.
ம்
அண்ணன் வந்து வெளியே கொண்டு வரணும், அவர் மீது எந்த ஒரு தப்பும் இல்லை, அவர் செய்திருக்க மாட்டார் என்று கூறுகின்ற போது அன்றைக்கு இருந்த கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எல்லாம் மிக ஏறக்குறைய ஒரே கோரசாக சொன்னது போல் அவர் மிக முரட்டுத்தனமானவர், மிக கோபக்காரர் என்று கூறி வேறு வழி இல்லாமல் மாம்பலத்தில் ஒரு வழக்கறிஞர் இருக்கிறார், அவரை சென்று பாருங்கள் என்று கூறிவிட்டார்களாம். அப்படி என்று கங்கை அமரன் அவர்களும் இசைஞானி இளையராஜா அவர்களும் ஒரு நூலில் பதிவு செய்திருக்கிறார்கள். அங்கே சென்று அந்த வழக்கறிஞர் மூலமாக அந்த வழக்கின் தன்மையை உணர்ந்து அவரை தன் அண்ணனை ஜாமீனில் கொண்டு வந்திருக்கிறார்கள்.
ஓ
ஆக அதுவரையில் எந்த ஒரு கம்யூனிஸ்ட் தலைவரும் அவர் வந்து பார்க்கவில்லை. அதன் பிறகு அவர் வீடு வந்த போதும் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் வந்து பார்க்கவில்லை.
ஓ
இந்த நேரத்தில் தான் அவர் குடிப்பழக்கத்துக்கு ஆளாகியிருக்கிறார். அதாவது நாம் அர்ப்பணித்த தன்மையோடு வேலை செய்த கம்யூனிஸ்ட் கட்சியே நம்மளை விட்டுவிட்டதே என்ற ஒரு கவலை, மிகப்பெரிய கவலை, மிகப்பெரிய கவலை. அது அவருடைய தம்பிமார்களுக்கும் சின்னத்தாயம்மாளுக்கும் ஏற்கனவே தெரிந்த ஒன்றாக இருந்தாலும் அவருக்கு அது தாமதமாக தெரிந்திருக்கிறது. அப்போதுதான் அவர் வேதனையோடு இருந்தார். அந்த நேரத்தில் தான் குடிப்பழக்கம் வந்திருக்கிறது. ஆனால் அதன் பிறகு கம்யூனிஸ்ட் கட்சியில் என்ன சொல்கிறார்கள் என்றால், இப்போது அவர் குடிப்பழக்கத்துக்கு ஆளாகிவிட்டார், அதனால் கம்யூனிஸ்ட் கட்சி அவரை கைவிட்டது என்று கூறுகிறார்கள். ஆகவே என்னன்னா, இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மூடப்பழக்கமான ஒரு தன்மையின் காரணமாகவே அவர் புறக்கணிக்கப்பட்டார். சாதியின் காரணமாக, சாதியின் மூடப்பழக்கத்தின் காரணமாக, ஜாதி விஷயத்தில் தெளிவில்லாத காரணத்தினால் அவர் புறக்கணிக்கப்பட்டார். ஒரு சில தொண்டர்கள் செய்த சதி வலையின் காரணமாகவே என் அண்ணன் சிறைப்படுத்தப்பட்டார் என்று அவர் பாவலர் வரதராஜன் பாடல்கள் என்ற புத்தகத்தில் இசைஞானி இளையராஜா இப்படி பதிவு செய்கிறார். அத்தகைய ஒரு வருத்தமான வரலாறு தான் பாவலர் வரதராஜனுடைய வரலாறு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் கம்யூனிஸ்டுக்கு கருத்து தானம் மட்டுமே செய்தார். கவிஞர் தமிழொலி அவர்கள் கம்யூனிஸ்டுக்கு களப்பணியும் செய்தார், கருத்து தானம் செய்தார். ஆனால் பாவலர் வரதராஜன் மட்டும்தான் கருத்து தானம் செய்தார், களப்பணி செய்தார், நிலதானம் செய்தார். இந்த மூன்று விஷயங்களை மிக அர்ப்பணிப்போடு முழு தன்மையோடு தன்னை ஒப்படைத்த ஒரு கலைஞர் யார் என்றால் பாவலர் வரதராஜன். ஆனால் அவரை திட்டமிட்டு கம்யூனிஸ்ட் தாழ்த்தியது, புறக்கணித்தது என்பதுதான் ஒரு சாதாரண தூரத்தில் இருக்கிற அவர்கள் சகோதரனுக்கு அல்ல, தூரத்தில் இருக்கிற நமக்கெல்லாம் கூட அது வருத்தமாக இருக்கிறது என்பதை தான் நான் அந்த நூலில் பதிவு செய்திருக்கிறேன்.
தலைப்பு வந்து ஒரு கிராமத்து ராஜா அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜாவை மையப்படுத்தி தலைப்பு வச்சிருந்தாலும் இந்த நாவலை இந்த படிக்க முடிச்சுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாவலுடைய கதை நாயகன் அப்படின்னாக்கா பாவலர் வரதராஜன் அவர் தான் நம்ம கண்ணு முன்னாடி நிற்கிறார். என்னன்னா அவருடைய அர்ப்பணிப்பு, அவருடைய போராட்டம், கடைசியாக அவருக்கு ஏற்பட்ட அந்த மன உளைச்சல்னால அடைந்த வீழ்ச்சி, இதெல்லாமே பார்க்கும்பொழுது பாவலர் வரதாசனுக்கான ஒரு நூலை தான் இது இருக்கு. ஏன் நீங்க அதை பாவலர் வரதாசன் அவர் முன்னிலைப்படுத்தி தலைப்பு வைக்காம இளையராஜா பத்தி வச்சிருக்கீங்க? இளையராஜா இப்ப பிரபலமா இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு காரணமா?
உண்மை அதுதான். இளையராஜா வந்து பிரபலமாக இருக்கிறாரு. அந்த பிரபலத்தினுடைய பிரம்மாண்டத்தின் மத்தியில் பாவலர் வரதராஜனை சேர்த்து விட்டால் அவரை தெரிந்து கொள்பவர்கள் பாவலர் வரதராஜனையும் தெரிந்து கொள்வார்களே. இன்னும் கொஞ்சம் விளம்பரமாக பாவலர் வரதராஜன் தெரிந்தால் அது நன்மைதானே.
இளையராஜா கூட குடிப்பழக்கம் உண்டு அப்படின்னு வந்து பதிவு பண்ணியிருக்கிறீங்க. அதாவது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிற நேரத்துல குடிப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இப்போ வந்து ஒரு உச்சத்தில் இருக்கிறார், ஒரு ஆன்மீகவாதியாகவும் ஒரு இசை பீடத்தில் இருக்கிறாரு. இது அவர் எப்படி எடுத்துப்பார் இளையராஜா அவர்?
அதாவது இசைஞானி இளையராஜா அவர்கள் cinema உலகுக்கு வருவதற்கு முன்பு எஸ்பி பாலசுப்ரமணியம், பாடகர் எஸ்பி பாலசுப்ரமணியத்தோடு இணைந்து பாட்டு கச்சேரிகளில் தன்னுடைய பாவலர் பிரதர்ஸ் என்கிற பெயரில் இசைக்குழுவை நடத்தி கொண்டிருந்தார். இவர்களெல்லாம் ஒன்றாக இசைக்குழு நடத்தி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் அவர் மிக மகிழ்ச்சியான தருணங்களில் இசைஞானி இளையராஜா அவர்கள் குடித்திருக்கிறார் என்பதை ஐயா கலைப்பேரரசர் கங்கை அமரனும் தன்னுடைய நூலில் பண்ணைபுரம் எக்ஸ்பிரஸ் என்கிற நூலில் பதிவு செய்திருக்கிறார்.
பதிவு செஞ்சிருக்காங்களா ஏற்கனவே?
ஆமாம், பதிவு செய்திருக்கிறார்.
சரி.
அதே போல் அவருடைய இளையராஜாவை அழைத்து கொண்டு போய் முதல் வாய்ப்பை, cinema வுக்கு வருவதற்கான முதல் வாய்ப்பை வாங்கி தந்த பஞ்சு அருணாசலம் அவரோடு ஆர் செல்வராஜ், அவருடைய நண்பர் செல்வராஜ் அவர்கள் இருந்தபோது அவர் வந்து இளையராஜா குடிப்பழக்கம் உள்ளவர் என்பதை அவரும் பதிவு செய்கிறார்.
ஓ
இளையராஜா என்ற ஒரு மனிதர் ஒரு காலத்தில் குடிப்பழக்கம் உள்ளவராக இருந்தார். அவர் குடிப்பதை விட்டுவிட்டதால் தான் இந்த அளவுக்கு உச்சத்தை தொட்டார் என்று இளைய தலைமுறை தெரிந்து கொண்டு ஊக்கம் பெற வேண்டும் என்பதற்காக நான் அதனை அப்படியே வைத்து விட்டேன். இரண்டாம் பதிப்பில் இசைஞானி இளையராஜா அவர்கள் திரை வாழ்க்கைக்கு முன்பு குடித்த அந்த பகுதியை மட்டும் நீக்கிவிட்டு ஒரு புத்தம் புதிய நூலாக வரும்.
கம்யூனிஸ்டுகள் அந்த பொருளாதாரத்தை மட்டுமே எதிர்க்கிறாங்க, அவர்கள் வந்து பார்ப்பனியத்தை எதிர்க்கல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி சொல்லியிருப்பீங்க. அந்த அடிப்படையில் தான் பாவலர் வரதராசன் மேலே அந்த கட்சி தொண்டர்கள் கம்யூனிஸ்ட் மேலே சரியான ஈடுபாடு இல்லாததுனால, அவர்கள் பார்ப்பனியத்தை எதிர்க்காதனால தான் அவங்க கிட்ட சாதிய மனப்பான்மை செயல்பட்டது அப்படின்னு ஒன்று சொல்லியிருப்பீங்க. அது வந்து அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விமர்சனம் தான். அதனால தான் இப்பொழுது வந்து கம்யூனிஸ்டுகள் சாதிய பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆரம்பத்தில் அவர்கள் பொருளாதார பிரச்சனை மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இப்போது இந்தியா போன்ற நாடுகளில் சாதி பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு கம்யூனிஸ்ட் கட்சியும் அவங்களுடைய கட்சியில் தீண்டாமை ஒழிப்பு, சாதி ஒழிப்பு அப்படின்னா பிரிவுகளை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கெல்லாம் இந்த சம்பவங்கள் எல்லாம் ஒரு காரணமாக இருந்திருக்குன்னு நம்ம புரிஞ்சிக்க முடியுது. என்னுடைய கேள்வி என்னன்னு சொன்னாக்கா, இப்பொழுது அதிகமாக இந்த வலதுசாரி சிந்தனை உடையவர்கள் இந்துத்துவ அரசியலை முன்னெடுத்திருக்கின்ற அரசியல் கட்சிகளாலெல்லாம் இப்போ நிறைய சாதிய படுகொலைகள், இஸ்லாமிய மீதான தாக்குதல்கள் அதெல்லாம் வந்து நடக்குது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அதே கட்சியில தான் இப்போ இளையராஜாவும் கங்கை அமரனும் இருக்கிறாங்க. இதை வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தவர்கள் இன்றைக்கு கம்யூனிஸ்ட் பிரச்சாரம் தன் அண்ணனோடு சேர்ந்து செய்தவர்கள் இன்றைக்கு அதற்கு முரண்பாடான ஒரு எதிர்மறையான ஒரு இடத்தில் இருக்கிறார்களே என்று கேட்டீர்கள்.
கம்யூனிஸ்ட் ஆமா.
இருப்பது உண்மை.
ம்.
ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை நம்மை போன்றவர்களுக்கு, நம்மை போன்றவர்கள் என்று சொல்வதை விட என்னை போன்றவர்களுக்கு இருக்கின்ற கட்சிகளில் மிக நேர்மையான புரட்சிகரமான சமரசமில்லாத ஒரு கட்சி எது என்றால் கம்யூனிஸ்ட் கட்சி தான் என்று மனசாட்சி உள்ள எவனும் மறுதளிக்க மாட்டான். இன்றைய கம்யூனிஸ்ட் கட்சி என்பது அப்படியாப்பட்டதாகத்தான் இருக்கிறது. ஆனால் அன்றைய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து முதலாளித்துவத்தை மட்டுமே எதிர்த்தது, பார்ப்பனியத்தை அது கண்டுகொள்ளவில்லை. அது கண்டுகொள்ளவில்லை என்பதற்கு மிகப்பெரிய அடையாளம், கண்ணுக்கு தெரிந்த அடையாளம், மகாகவி பாரதியார் மிக சிறந்த கவிஞராக இருந்த போதிலும் அவரை அதிகமாக தூக்கி பிடித்தார்கள். அவர் ஒரு கம்யூனிஸ்ட் அல்ல. ரஷ்ய புரட்சியை மாகாளி கடக்கன் வைத்ததால் தான் ரஷ்ய புரட்சியே நடந்தது என்று ஒரு கவிதையில் குறிப்பிடுகின்றார் மகாகவி பாரதியார் அவர்கள். அது மட்டுமல்ல, லெனினின் புரட்சிகரமான கொள்கையை அவர் கடுமையாக விமர்சனம் செய்தவர் மகாகவி பாரதியார் அவர்கள். ஆனால் அத்தகைய பாரதியார் அவர்கள் சிறந்த கவிஞராக இருந்த போதிலும் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை அவர் முரண்பாடானவர். இருந்தாலும் அவரை தூக்கி பிடித்தார்கள். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தே தன்னையே அர்ப்பணித்த ஒரு கலைஞரை மறந்து விட்டார்கள் என்பதை நான் நினைத்தது இருக்கட்டும், அதை பாவலர் வரதராஜன் சகோதரர்களே உணர்ந்து விட்டார்கள். ஆகவே பாவலர் வரதராஜன் சகோதரர்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி என்பது 10ஓடு 11 தான். அவர்களுக்கு அவருடைய அனுபவத்தில் அது 10ஓடு 11 தான். அதனால்தான் கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு சிலர் செய்த அந்த துரோகத்தால் அவர்கள் ஒட்டுமொத்த கம்யூனிஸ்ட் கட்சியே அப்போது வெறுத்திருந்த நிலையில்தான், அந்த நிலைதான் இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியின் எதிர்மாறான ஒரு திசையை நோக்கி அவர்களை செல்ல வைத்திருக்கிறது. அது அவருடைய சுதந்திரம். நமக்கு விருப்பமில்லை என்றாலும், நமக்கு முரண்பாடு என்றாலும் அது அவர்களுடைய சுதந்திரம், அவர்களுடைய வழி என்பதாகத்தான் அதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அதனை எப்போதும் நான் தனிப்பட்ட முறையில் வரவேற்பதில்லை. ஒரு கலைஞனுடைய வெற்றி என்பது, புகழ் என்பது இது போன்ற இந்த ஊடக வெளிச்சத்தால் தான் அது உறுதிப்படுகிறது. அத்தகைய ஊடக வெளிச்சத்தில் என்னை காட்டியதற்காக பேராசிரியர் Yazhini Munusamy அவர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட முறையில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி.
நன்றி, நன்றி தோழர்.
வணக்கம்.
Murankalari அந்த யூடியூப் சேனலுக்காக நேரத்தை ஒதுக்கி நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் எந்த விதமான முகசுளிப்பும் இல்லாமல் உங்களுடைய கருணோட்டத்திலிருந்து சிறப்பான பதில்களை வழங்கினீங்க. வேறொரு சந்தர்ப்பத்தில் நம்ம வந்து சந்திக்கலாம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.